வணக்கம். நடிகர் திலகம் டிவி மீண்டும் உங்களை அன்போடு வரவேற்கிறது. ஸோ இன்றைக்கி வந்து ஒரு புது லொக்கேஷன்னு, ஸோ டைம் எத்தனை ஆனாலும் பரவாயில்ல அப்படின்னு சொல்லிட்டு, ஸோ ஆறரை மணி ஆனாலும் பரவாயில்ல அப்படின்னு சொல்லி தான் இன்றைக்கி இந்த ஒரு ம பதிவை இங்கே வந்து ரெக்கார்ட் பண்ணுறேன். அண்டு இன்றைக்கி வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரு பதில் பதிவு தான். காரணம் என்ன அப்படின்னா, யூடியூப்பில் ஒரு சில சேனல் வந்து சமீப காலமாக நடிகர் திலகத்தின் திரைப்படங்களை மற்ற நடிகருடைய படங்களோட கம்பேர் பண்ணி பேசுகிறது இது ஒன்றும் புதுசு இல்லை. பட் என்ன அப்படின்னா வந்து எந்த ஒரு ஆதாரமும் அதுக்கு சப்போர்ட்டிங் டாக்குமெண்ட்டு எதுவுமே வந்து இல்லாமல் இஷ்டத்துக்கு வந்து கதை அளந்துட்டுருக்காங்க. ஸோ அதுதான் கொஞ்சம் இதுக்கு பதில் கொடுத்தே ஆகணும் அப்படிங்கிறது தான் நம்மளுடைய நோக்கம். ஸோ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஐந்து நடிகர் திலகத்தின் திருவிளையாடல் படமும் அதே வருடம் வெளியான திரு எம்ஜிஆர் அவர்களின் எங்கள் வீட்டு பிள்ளையும் கம்பேர் பண்ணி ஒரு வீடியோ பதிவு பார்த்தேன். ஸோ அதில் எங்கள் வீட்டு பிள்ளை வந்து திருவிளையாடல் படத்தை விட பெரிய வெற்றி பெற்றதாக அவர் வந்து சொல்லியிருக்காரு. சரி, நான் கூடயும் வந்து அது உண்மையாக இருக்குமோ, ஒருவேளை அதுக்கு ஏதாவது சப்போர்ட்டிங் டாக்குமெண்ட்டு போடுவார் அப்படின்னு சொல்லிட்டு அந்த வீடியோவை நானும் வந்து கண்ணும் கருத்துமாக வந்து ஒரு செகண்டு கூடயும் விடாமல் வந்து பார்த்தேன். பட் அன்ஃபார்ச்சுனேட்லி வழக்கம் போல் எல்லாரும் விடுற மாதிரி வாய்ப்பந்தல் வாய் சவடால் தான். ஸோ அதற்குண்டான எந்த ஒரு அடிப்படை ஆதாரமும் விளம்பரங்கள், வசூலுடைய விளம்பரங்கள் இப்படி எதுவுமே இல்லாமல் அவர் வந்து ஒரு பதிவை பொத்தம் பொதுவாக வந்து போட்டிருக்காரு, குருட்டாம்போக்கில் போட்டிருக்காரு. இப்போ நான் வந்து பாட போகிற பதிவு ஏற்கனவே நான் இந்த இதில் வந்து போட்ட பதிவு தான். திருவிளையாடல் எங்கள் வீட்டு பிள்ளை படத்தில் வந்து எது வந்து அதிக வசூல் அப்படிங்கிறது. ஸோ இன்றைக்கி திருப்பி வந்து இதை வேறு எல்லா, ஏன்னா இது வந்து காலங்காலமாக இந்த ஒரு கதையை வந்து விட்டுட்ருக்காங்க பல பேர். ஸோ அதை வந்து முறியடிக்கும் வகையில் ஸோ இந்த ஒரு பதிவு வந்து நான் பதிவு செய்ய விரும்புகிறேன். ஸோ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஐந்தில் எங்கள் வீட்டு பிள்ளை பொங்கலில் வந்து மிகப்பெரிய ஒரு வெற்றி படம். அதில் வந்து எந்த ஒரு சந்தேகமும் இல்லை. ஸோ நூறு நாட்களும் வெள்ளி விழாக்களும் பல அரங்குகளில் ஓடிய ஒரு திரைப்படம் தான். ஸோ அதிலெல்லாம் எந்த ஒரு மாறுபட்ட கருத்தும் இல்லை. ஆனால் அதுக்கப்புறம் வந்து பந்துலு அவர்களுடைய எங்கள் ஆயிரத்தில் ஒருவன் திரைப்படம் வந்து வெளியாகுது ஜூலை மாதம். எங்கள் இது ஆயிரத்தில் ஒருவன் வெளியான ஒரு மூன்று வார காலகட்டங்களில் ஏபி நாகராஜன் அவர்களுடைய இயக்கத்தில் நடிகர் திலகமும் சாவித்திரியும் இணைந்து நடித்த திருவிளையாடல் திரைப்படம் வந்து வெளிவருகிறது. ஸோ இது வெளி வந்த உடனே வந்து எங்கள் முதல்ல ஆயிரத்தில் ஒருவன் படத்துடைய வசூல் அப்படியே வந்து ட்ராப் ஆகிடுது. முதல் ஒரு வாரம் ரெண்டு வாரம் வந்து நல்ல ஒரு வசூலை பெற்ற ஆயிரத்தில் ஒருவன் திருவிளையாடல் வந்த உடனே வந்து அப்படியே வந்து ட்ராப் ஆகிடுது. ஏன்னா பட்டி தொட்டி எங்கும் மூலை முடுக்கு எல்லா இடத்துலையும் வந்து திருவிளையாடல் தான் மிகப்பெரிய ஒரு வெற்றியை பெறுகிறது. ஸோ இப்போ எங்கள் வீட்டு பிள்ளை திரைப்படம் வந்து பொங்கலுக்கு வெளிவந்து ஸோ அதோட வந்து கம்பேர் பண்ணி இது பண்ணுறாங்க. ஸோ அதுலேயும் வந்து பார்த்திங்க அப்படின்னா நடிகர் திலகத்தின் திருவிளையாடல் திரைப்படம் தான் மிகப்பெரிய ஒரு வசூலையும் வந்து பெற்றிருக்கிறது. இரண்டு தயாரிப்பாளர்களும் சேர்ந்து, அதாவது எங்கள் வீட்டு பிள்ளை வெளியான காலகட்டத்தில் அதோடைய தயாரிப்பாளரும் வந்து நூறு நாளைக்கு வந்து ஒரு விளம்பரம் வந்து கொடுத்துருக்காரு. எல்லா எங்கெல்லாம் நூறு நாள் ஓடிச்சோ அதோடைய வசூல் விவரங்களை வந்து கொடுத்துருக்காரு தியேட்டர் வைஸாக. அதே மாதிரி நடிகர் திலகத்தின் திருவிளையாடல் திரைப்படமும் வந்து இந்த மாதிரி இது அதே பேட்டர்னில் திரு ஏபி நாகராஜன் அவர்களும் வசூல் விளம்பரத்தை கொடுத்துருக்காரு. ஸோ முதலில் நீங்கள் இப்பொழுது பார்ப்பது எங்கள் வீட்டு பிள்ளை. இப்போ இதில் வந்து பாருங்கள், எங்கள் வீட்டு பிள்ளையுடைய விளம்பரத்தில் ஸோ என்ன வசூல் வந்து இருக்கிறது அரங்க வாரியாக என்பதை சற்று நிறுத்தி நீங்களே வந்து பாருங்கள். அதே போல் திருவிளையாடல் திரைப்படத்தினுடைய வசூல் விவரங்களை நீங்கள் வந்து பார்க்கலாம். ஸோ அது வந்து வெள்ளி விழா இத்தனை அரங்கில் ஓடிச்சு, திருவிளையாடல் வந்து சாந்தி கிரவுண்ட் புவனேஸ்வரியில் மட்டும்தான் வெள்ளி விழா ஓடியது, அப்படி கேசினோவில் இரநூத்தி பதினோரு நாளைக்கு வந்து எங்கள் வீட்டு பிள்ளை ஓடியதுன்னெலாம் வந்து சொல்கிறாங்க. அதெல்லாம் வந்து ஓகே. பட் ஒரு ஃபண்டமெண்டல் விஷயத்தை இவங்க வந்து என்றைக்குமே வந்து மறந்துடுறாங்க. நூறு நாட்களுடைய வசூலே வந்து எங்கேயோ இருக்குது. அதாவது திருவிளையாடல் திரைப்படத்துக்கும் எங்கள் வீட்டு பிள்ளை திரைப்படத்திற்கும். ஸோ அப்படி இருக்கும் பொழுது நம்ம எங்கேயுமே வந்து திருவிளையாடல் கரெக்டாக நூறு நாள் முடிஞ்ச உடனே நூற்றி அறுபது நாள் எடுத்துடல. அதுவும் நூற்றி இருபது நாள், நூற்றி முப்பது நாள், நூற்றி நாற்பது நாள், நூற்றி அறுபது நாள் இந்த மாதிரியெல்லாம் வந்து வெளியான இடங்களில் எல்லாம் ஓடி இருக்கின்றன. ஸோ நம்ம அடிப்படையாக கணக்கில் வச்சு எடுத்து பார்க்கும்பொழுது எதை பார்க்க வேண்டும் என்றால், தயாரிப்பாளர் எந்த ப எந்த வசூலை கொடுத்திருக்கிறாரோ அதை வச்சு தான் வந்து நம்ம வந்து பார்க்கணுமே தவிர, அது ஓடி முடிவடையும் நாளை வைத்து ஸோ நீங்கள் வந்து வசூலை விளம்பரமே இல்லாமல் இஷ்டத்துக்கு வந்து கதை அளக்கக்கூடாது. அது யாராக இருந்தாலும் இதுதான் வந்து ஒரு லாஜிக்கு. ஸோ அதன் அடிப்படையில் பாருங்கள் நீங்கள். ஸோ இது எவ்வளோ பெரிய ஒரு மகத்தான ஒரு வசூல் வெற்றியை பெற்றிருக்கிறது திருவிளையாடல் என்று. ஸோ இதிலிருந்தே உங்களுக்கு விளம்பும். ஸோ இது வந்து க தெளிவாக தெரியணும் அப்படிங்கிறதுக்காக இந்த எக்ஸல் ஷீட்லேயும் வந்து போட்டிருக்கேன். இதே வசூல் தான் அதுலேயும் வந்து போட்டிருக்கிறது. நீங்கள் தயவு செஞ்சு பாருங்கள். எங்கள் வீட்டு பிள்ளை வந்து மூணே மூணு அரங்கில் தான் திருவிளையாடல் படத்தை விட சில ஆயிரங்கள் ரூபாய் மூணே மூணு திரையரங்கில் மட்டும்தான் வந்து வசூல் அதிகம். ஆனால் நடிகர் திலகத்தின் திருவிளையாடல் படம் மீதி அந்த நூறு நாள் விளம்பரத்தில் இருக்கிற எல்லா மற்ற அந்த மூணு அரங்குகளை தவிர மீதி எல்லா அரங்கிலும் பார்த்தீங்க அப்படின்னா எவ்வளோ பெரிய டிஃப்ரென்ஸ் இருக்குது அப்படிங்கிறத நீங்களே வந்து பார்க்கலாம். நூறு நாளைக்கே இவ்வளோ பெரிய டிஃப்ரென்ஸ் இருக்கும் பொழுது மீதி ஓடிய இருபத் நூற்றி இருபத்தி ஐந்து நாள், நூற்றி முப்பது நாள் இங்கெல்லாம் ஓடி இருக்கிற அரங்குகளில் எந்த அளவுக்கு வசூல் இருக்கும். ஸோ இது நூற்றி எழுபத்தி ஐந்து நாள் ஓடினாலும் எங்கள் வீட்டு பிள்ளை திருவிளையாடல் வசூலையெல்லாம் வந்து பீட் பண்ணுறதா சரித்திரமும் கிடையாது, பூகோளமும் கிடையாது. ஸோ ஆகவே இது போன்ற பொய் செய்திகளை இது போன்ற தனியார் சேனல்கள் பொய் பித்தலாட்டங்களை வந்து தவிர்த்து வாய் சவடாலை வைத்து உண்மையான ஆதாரங்களை வந்து போட்டு அதை வந்து ப்ரூவ் பண்ணுங்கள், அதை ஒத்துக்கலாம். அதே மாதிரி ஸோ ரசிகர்கள் சொந்தமாக அடித்து கொண்ட நோட்டீஸு, ஸோ இதையெல்லாம் வந்து ஒரு ஆதாரம்னு சொல்லி நான் நம்ம வந்து அதை எடுத்துக்கவே முடியாது. காரணம் என்ன அப்படின்னா, ரசிகன் வந்து பத்து அப்படின்னா வந்து அதை வந்து இருபத்தி அஞ்சுன்னு தான் போடுவான். ஸோ இந்த இந்த மாதிரியான பொய் நோட்டீஸு, பித்தலாட்ட நோட்டீஸு இதையெல்லாம் வந்து ஒரு ஆதாரம்னு எடுத்துக்கிட்டு நம்ம போட்டு பதிவு வந்து அவங்க வந்து பண்ணுவாங்க. ஆனால் நடிகர் திலகத்தின் ரசிகர்கள் அது போன்ற விஷயங்களை செய்வதில்லை எக்காலத்திலும். ஸோ விளம்பரங்கள் ஒரிஜினல் விளம்பரமாக இருந்ததுன்னா அதை வச்சு கம்பேர் பண்ணுங்களே தவிர உங்கள் இஷ்டத்துக்கு வாய் சவடால் விடாதீங்க என்று கூறி இந்த உரையை நிறைவு செய்கிறேன். வசூலில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஐந்தில் மாபெரும் வசூலை செய்தது திருவிளையாடல் தான். இது எங்கள் வீட்டு பிள்ளை திரைப்படத்தையும் சரி, ஆயிரத்தில் ஒருவன் திரைப்படத்தையும் சரி, இந்த ரெண்டு படத்துடைய வசூலையும் அடித்து நொறுக்கியது என்பதுதான் உண்மையை தவிர வேறு எதுவுமே வந்து உண்மையை கிடையாது என்பதை கூறி நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம். இந்த விளம்பரங்கள் உங்களுடைய பார்வைக்கு.